ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்னைக்கு sira-gadikka-aasaiயில் என்னதான் பாட்டி வந்து விஜயா அண்ணாமலை பிரச்சனை சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாலும் நம்ம முத்துவால் தாங்க 100% சக்ஸஸ் ஆச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ருதி என்ன பண்ணுறாங்கன்னா, ரவி கிட்ட போய் ஒரு பெரிய குண்டு தூக்கிடும் போடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வாடகை தாய் மூலமாக தான் குழந்தை பெற்றுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி வாங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். முத்து புது காரை வாங்கிட்டு வராரு. ஆனாலும் விஜயாவும் அண்ணாமலையும் சரியாக பேசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ விஜயாவும் அண்ணாமலையும் கூட்டிகிட்டு கோவிலுக்கு போயிட்டு வா புது காரில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முத்துவும் சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, மீனா போய் ஃப்ரண்ட்டில் உட்காரு, அண்ணாமலை விஜயா நீங்கள் ரெண்டு பேரும் பின்னாடி உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்பயாவது விஜயாவும் அண்ணாமலையும் பேசிப்பாங்களா அப்படின்றதுக்காக தான் அப்படி உட்கார வைக்கிறாங்க. ஆனால் முத்து கார் ஓட்டிட்டு போகிறாரு. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி இல்லவே இல்லை. அப்போ தான் முத்து ஒரு ஐடியா பண்ணுறாரு. போட்டு வண்டியை குலுக்கி குலுக்கி ஓட்டுறாரு. விஜயாவிலையும் பேலன்ஸ் பண்ண முடியல, அண்ணாமலையாலையும் பேலன்ஸ் பண்ண முடியல. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை, ஏன்டா இப்படி ஓட்டுற, பொறுமையாக ஓட்டுடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் விஜயா கிட்ட என்ன பண்ணுறாருன்னா, விஜயா நீ கொஞ்சம் என் கையை பிடிச்சிக்கோ, அப்போ தான் வந்து நீ சாயாமல் இருப்ப, என் கை நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்ட முத்துக்கும் மீனாக்கும் பயங்கர ஹாப்பி. ஆனால் அவர் விடவே இல்லைங்க, கடைசி வரைக்கும் அப்படியே ஓட்டிட்டு தான் வராரு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸான விஷயம் நடந்துச்சு. என்ன ஆச்சுன்னா, அண்ணாமலை வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு விஜயா கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படின்ற மாதிரி விஜயா கிட்ட கேட்டுடுறாங்க. விஜயாவுக்கும் பயங்கர ஹாப்பி. ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாட்டி நான் ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெடிகுண்டு விஷயமே நடந்துச்சு. நம்ம ஸ்ருதி வந்து ரெக்கார்டிங் பண்ணும்போது டெலிவரி சீனுக்கு ரெக்கார்டிங் பண்ணாங்கல்ல, அதை பார்த்தோன்னா பயம் வந்துருச்சுல்ல, முன்னாடியே பார்த்துருப்போம் நம்ம. அதை நினச்சிக்கிட்டு ரவி கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, ரவி நமக்கு இப்போ குழந்தெல்லாம் பெற்றுக்கிற மாதிரி ஐடியாவே எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரவி சொல்கிறாரு, ஆமாம் அதான் தெரியுமாச்சுன்னு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் பெற்றுக்க போகிறோம், நமக்கு முன்னாடி இன்னும் 2 பேர் இருக்காங்கல்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்புறம் ஸ்ருதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீ 2 இயர்ஸ்க்கு அப்புறம் கேட்டாலும் இதுதான் என்னோட பதில், நான் வந்து வாடகை தாய்மூலம் தான் குழந்தை பெற்றுக்க போகிறேன், என்னால் அவ்வளோ பெயின்லாம் தாங்கவே முடியாதுப்பா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரவி சொல்கிறாரு, ஏன் இவ்வளோ பயப்படுற, எல்லா உமனும் ஃபேஸ் பண்ணுறது தான், அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி ரவி சொல்லவும், அதுக்கு ஸ்ருதி வந்து, ஆமாம் நான் மட்டும் ஃபேஸ் பண்ணுமா, எப்போவுமே பெண்கள் மட்டும்தான் இந்த வழியை ஃபேஸ் பண்ணுமா, ஏன் ஆண்கள்லாம் ஃபேஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்புறம் ரவி வந்து, ஏன் லூசு மாதிரி பேசிட்டு இருக்க, அந்த தாய்மைன்ற ஃபீல் நீ உணரணும்னு ஆசைப்படவே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் வாடகை தாய்மொழியாக பெற்றுக்கிட்டாலும் ஏன் குழந்தை தானே அது, அப்பயும் எனக்கு அந்த ஃபீல் இருக்குமே அப்படின்ற மாதிரி அவங்க புரியாமல் பேசிட்டு போகிறாங்க. ரவி இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு அவரும் முழிச்சிட்டு இருக்காரு. சரி பார்ப்போம், பொறுமையாக சொல்லி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவர் பாட்டு கிளம்பி அவரும் போயிடுறாரு. அப்புறம் முத்து புது புது கார் வாங்கினார் இல்லையா, அதுக்கு ஒரு டிரைவர் போடணும். ஸோ முத்தோட ஃப்ரெண்டு ஒருத்தரையும் வந்து ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. அப்போ அண்ணாமலை கையால் சாவி கொடுத்து நீங்கள் கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்து விஜயா சும்மா இருப்பாங்களா? அவங்க எப்பவும் போல நக்கலாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மனோஜுக்கு வர ஒரு மொட்டை கடுதாசி வந்ததும் போதும் அவர் பண்ணுற அலப்பறை தாங்க முடியல.
பயத்தில் நடுங்கிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறாருன்னா, நடுராத்திரி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு ஹாலுக்கு வர சொல்லி, இங்கே பாருங்கம்மா எனக்கு ஒரு பெரிய மொட்டை கடுதாசி வந்திருக்கு, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க வந்து என்னடா எப்படிலாம் போட்டிருக்கு, இதெல்லாம் ஒன்றும் இல்லைடா போய் படுறா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு என்னவோ டவுட்டாக இருக்குது, நீங்கள் தான் அதை பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கவும் விஜயாவுக்கு கோவம் வந்துருச்சு. போட்டு பலார பலார் பலார அடிக்கிறாங்க. கடவுளே எனக்கு எப்போ தான் புத்தி வரப்போதோ தெரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க. அதுக்கு மனோஜ் வந்து என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது, நான் யாரையும் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ஓடி போயிடுறாரு. நாளைக்கு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சாமியார் வேஷம் போட்டு வர வீட்டுக்குள்ளே வர போகிறாரு. அதெல்லாம் எனக்கு போதும் வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கிளிக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.